தருமங்களானதொரு பலகைகள் சேர்த்து தத்துவம் ஆனதொரு பாய்மரம் நட்டு, தருமங்களானதொரு பலகைகள் சேர்த்து தத்துவம் ஆனதொரு பாய்மரம் நட்டு, நான்கு வேதங்களும் நங்கூரமாக நலமுள்ள திருமந்திர கொடி தன்னை நட்டு, நான்கு வேதங்களும் நங்கூரமாக நலமுள்ள திருமந்திர கொடி தன்னை நட்டு, அறுபத்து நாலு கலையாணியாய் தைத்து ஆகம புராணம் எனும் கயிறினால் கட்டி, நாலாயிரம் என்னும் நல்லதோர் பொருளை ஞானமெனும் கப்பலில் நன்றாக ஏற்றி, கப்பலில் வருகின்ற கணவான்கள் பெயரை களிப்புடனே சொல்லுகிறேன் கவனமாய் கேளீர். கப்பலில் வருகின்ற கனவான்கள் பெயரை களிப்புடனே சொல்லுகிறேன் கவனமாய் கேளீர். மன்னன் மங்கை பொய்கை பூதம் பேயாழ்வார் பார்ப்புகழும் சேரனுடன் தொண்டரடி பொடியும் பட்டர் பிரான் மகிழ் பாகவதருடனே, பார்ப்புகழும் சேரனுடன் தொண்டரடி பொடியும் பட்டர் பிரான் மகிழ் பாகவதருடனே, ஆண்டாளுடன் ரங்கமன்னாரும் ஏறி அந்தனர் கூடி ஜெய ஜெய என்று கருணை என்னும் பெரிய கடலதனை தாண்டி காதலுடன் பருத்திப்பட்டு வந்ததையா கப்பல். ஏலேலோ ராமஜெயம் ஏலேலோ ஏலேலோ.